ஒரு மனிதன் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? சமீபத்துல கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய வெற்றி வாசல்னு ஒரு விழா நடந்துச்சுங்க. சமீபம்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்களேன், சமீப ஆண்டுகளில். அப்போ காலையில வந்து சுகி சிவம் பேசுறாருங்க. என் தனிப்பட்ட அனுபவம் இது. காலையில சுகி சிவம் பேசுறார், மத்தியானம் தென்கச்சி சுவாமிநாதன் பேசுறார். ரெண்டு பேரும் பேசி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு அவை கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு தெரியும் சுகி சிவம் ஐயா எப்படி பேசுவாருன்னு, தென்கச்சி சார் எப்படி பேசுவாருன்னு. தென்கச்சி சார் என்ன சொல்றார்? வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும், நிறைவா இருக்கணும்னா அமைதியா வாழ்ந்துட்டு போங்கன்றார். சுகி சிவம் என்ன சொல்றார்? வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா குதிரை மாதிரி ஓடணும்ன்றார். அந்த இளைஞன் ஒரு கேள்வியை கேட்டான், நான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் சுகி சிவம் சொல்வதை கேட்க வேண்டுமா, தென்கச்சி சுவாமிநாதன் சொன்னதை கேட்க வேண்டுமா? ரெண்டு பேரையும் ஒரே நாள்ல கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறீங்க, நான் யார் பேச்ச கேட்கறத சொல்லுங்கன்னார். சுகி ஐயா எழுந்திருச்சார் பதில் சொல்றதுக்கு. ஆனால் அவரை உட்கார வைத்து விட்டு தென்கச்சியா எழுந்து ஒரு பதில் சொன்னாருங்க. வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் சுகி சிவம் சொல்லுவதை கேளுங்கள், அமைதியாகவும் நிறைவாகவும் வாழ வேண்டும் என்றால் நான் சொல்லுவதை கேளுங்கள் என்று சொன்னார். அமைதியாக வாழ்வதற்கு என்ன வழி? அவர் வந்து ட்ரெயின் ஏறுறார், நான் வந்து அந்த நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல அவரை சந்திக்கிறேன். என்னய்யா இப்படி சொல்லிட்டீங்களே, வாழ்க்கையில உங்களுக்கு ஜெயிக்கிறதுனா அவ்வளவு ஒன்றும் பிடிக்காதா, இப்படி சொல்லிட்டு வந்துட்டீங்களே, பொதுமக்கள் எவ்வளவு கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னார். பர்வீன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்ன சைக்கலாஜிக்கலா அசஸ் பண்ணி கேஸ் ஸ்டடி பண்ணிட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பிள்ளைங்க போயிருக்கிறாங்க, அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அதை நீ படினார். அவர் டைரக்டா என்கிட்ட சொன்னதுங்க. அந்த ரிப்போர்ட்ல எழுதியிருக்கு கீழே தென்கச்சி கோ சுவாமிநாதன் போட்டு எல்லா டீட்டெயிலும் போட்டு, இவரை யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படி போட்டிருக்கு. அவர் சொன்ன அவன் சொன்ன என்னய்யா இது இந்த மாதிரி போட்டிருக்கு, நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நிம்மதியா வாழணுங்கிறீங்க, இந்த ஜெயிக்கிறதுக்கும் நிம்மதியா இருக்கிறதுக்கும் என்னங்க வித்தியாசம், எனக்கு அது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த குரு சொன்னார். என்னை ஏன் தெரியுமா பர்வீன் யாராலும் ஜெயிக்க முடியாது, எப்பொழுதும் தோற்க தயாராக இருக்கிறவனை யார் ஜெயித்து விட முடியும் என்று கேட்டார். அன்பின் வழி அது உயிர் நிலை. யார் அன்போடு இருக்கிறார்களோ அவர்களை வாழ்நாட்களில் யாராலும் ஜெயித்துவிட முடியாது என்பதை மட்டும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். தொண்டு எவ்வளவு பெருசு தெரியுமா? யார் ஒருவன் தொண்டனாக இருக்க முடியும் என்றால் யாருடைய மனதில் வல்லமை இருக்கிறதோ அவன் தாங்க சேவை செய்ய முடியும். சேவை என்பது என்ன தெரியுமா?
இந்த இந்த சமூகத்திற்கு சேவை தேவைப்படுகிறது. ஏன் சேவை தேவைப்படுகிறது என்றால், எந்த ஒரு சமூகத்தில் கடமை தவறுபவர்கள் நிறைய பேர் இருப்பார்களோ அந்த சமூகத்திற்கு தான் சேவை தேவைப்படுகிறது. நம் சமூகத்திற்கு சேவை தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. தோழமைகளை யோசித்து பார்த்தால் ஒரு பாட்டு ஒண்ணு, நான் எப்பவுமே இந்த தொண்டு சார்ந்த இயக்கங்களில் பேசுகின்ற பொழுது இந்த பாட்டை கடந்து என்னால் போக முடிவதே இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு அந்த அந்த பாட்டை உங்களுக்கு டெடிகேட் பண்றேன். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, ஒருத்த முருகன், ஒருத்த ஔவை. ஔவை அப்படின்னாலே நீங்க பாட்டின்னு முடிவு பண்ணிடாதீங்க, அது ஒரு சூழ்ச்சி. ஔவையை பாட்டி என்று சொல்லுவது ஒரு சூழ்ச்சி. ஔவை சின்ன பொண்ணு. ஔவை என்ன தெரியுமா? ஹவ்வா என்று சொல்லுவார்கள் அரபில, ஈவ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில், ஏவாள் என்று சொல்லுவார்கள். ஹீப்ருவில் கூட அந்த சொல் இருக்கிறது. ஈவ், ஏவாள், ஹவ்வா, ஔவை என்றால் என்ன பொருள் என்றால் ஆதி பெண் என்று பொருள். மூத்த குடி, மூத்த பெண். இந்த மூத்த பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய சிந்தனையை தூண்டுகிறான் கடவுள். ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிறாங்க. முருகன் கேட்கிறான் ஔவையிடத்தில், இந்த உலகத்திலே ரொம்ப பெருசு எது சொல்லு? ஔவை கேட்டா, பெருசா கேட்கிற, பெருசு என்ன தெரியுமா இந்த உலகத்துல? பெரிது பெரிது புவனம் பெரிது. இந்த உலகம் தான் பெருசு. இந்த உலகம் பெருசுனா அப்ப உலகத்தை படைச்சவன், இப்ப உலகத்தை படைச்சவன் ஆமா அவன் அதை விட பெரியவன் தானே. அவ வரா பாருங்க எப்படி கடைசியா வந்து எங்க முடிக்கிறா பாருங்க. நான் அப்படியே சொல்றேன், எந்த ஒரு விளக்கம் இல்லாமல் அந்த பாடலை மட்டும் சொல்லுகிறேன், பிரித்து சொல்லுகிறேன், பொருள் மிக எளிமையாக புரியும் பாருங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறு மண், புவியோ அரவனுக்கொரு தலைபாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசன் தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ என்றாள் அவ்வை. இந்த உலகத்தில் மிகப்பெரியது என்று சொன்னால் கடவுள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். ஆனால் அந்த கடவுள் வாழ்கின்ற இடமாகிய உங்கள் இதயம் இருக்கிறதே, அந்த தொண்டு உள்ளம்தான் கடவுளை காட்டிலும் பெரியது என்று அவ்வை பேசுகிறாள். யோசித்து பார்த்தால் குரானிலே இறைவன் ஒரு வாசகத்தை பேசுகிறான். மிக முக்கியமான சொல், யாருடைய உதடுகளிலிருந்து வரும் சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அது நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். அந்த சொல்லை தேடித்தான் வந்திருக்கிறோம். குரானிலே இறைவன் பேசுகிறான், நான் உங்களுக்கு தண்டனை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உங்கள் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறேன் என்று பேசுகிறான். சிந்தனைக்கு திரையிடுதல் என்பது என்ன? யார் எது சொன்னாலும் புரியாதுங்க, புரியாமல் இருக்கும். ஏன் புரியா புரியவில்லை என்றால் நாம் புரிந்துவிடக் கூடாது என்று இயற்கை முடிவு செய்திருக்கிறது. யாருக்கு வல்லமை இருக்கிறது தெரியுமா? யாருக்கு இறை அருள் இருக்கிறதோ சொற்களை புரிந்து கொள்ளுகின்ற வல்லமை அவர்களை வந்து சார்கிறது. நான் இதோ சில சொற்களை சொல்லுகிறேன். பெர்னாட் ஷா சொல்கிறான், நம்மில் பல பேர் நாற்பது வயதிலேயே செத்து போகிறார்களாம், புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன என்று பேசுகிறான். எவ்வளவு ஆழமான சிந்தனை! வாழ்கின்ற ஒவ்வொரு வினாடியும் வாழ வேண்டும் இல்லையா? யோசித்தால் ஒரு விஷயம் புலப்படுகிறது. சிந்தனாபூர்வமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் மற்றவர்களை எப்படி புரிந்து கொள்கிறோம்? வல்லமையுடன் கூடிய சிந்தனை அடுத்தவர்களை சரியாக புரிந்து கொள்கிறது. மற்றவர்களுக்கு முன்னால் மறைப்பின்றி இருக்கிறது. நமக்கு அந்த வல்லமை வாய்த்திருக்கிறதா? நான் ஒரு ஒரு சிறிய காட்சியை சொல்றேன். வல்லமை என்னை வந்து சேர்கிறது. இந்த காட்சியை நான் உணர்கிறேன். ஒரு பாட்டு சொல்கிறேன், அந்த பாட்டுக்கு ஏதுவான ஒரு காட்சியை சொல்கிறேன். ஏனென்றால் எந்த சிந்தனை வந்து சேர்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய காடு புதர் எரிந்து சாம்பலாகின்ற பொழுது வெட்ட வெளி தெரிகிறது. அது ஞானத்தினுடைய வாசல். நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. எவ்வளவு ஆசை, எப்பா ஒரு கியூல நின்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்கிறதுக்கு கூட யாரும் தயாரா இல்ல. அடுத்தது நம்ம வந்துடணும். அவசர ஆசை. ஆசை இருக்கலாம், அவசரம் இருக்கலாமா? அவசர ஆசை இருக்கிறது. அவசர ஆசை இருக்கின்ற பொழுது வல்லமை வந்து சேராது. வல்லமை வர வேண்டும் என்றால் கொஞ்சம் நிதானமாக அதற்கான ஸ்பேஸ், அதற்கான ஒரு இடைவெளியை கொடுத்து அதை நாம் சிந்திப்போம். பாருங்க, எல்லாருக்கும் என்ன தெரியுமா ஆசை? எனக்கு பெங்களூர் பத்தி எல்லாம் தெரியாதுங்க, சென்னையை பத்தி நல்லா தெரியும். சென்னையில ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்க முடியாதுங்க இன்னைக்கு. ரொம்ப காசு இருந்தாதான் வாங்க முடியும். பிளாட்டு தான் எல்லாம். இப்ப பாருங்களேன், இந்த பிளாட்டை பத்தி எனக்கு நிறைய நாளா ஒரு கேள்வி. இங்க ரியல் எஸ்டேட்காரங்க யாராவது இருந்தா இல்ல பில்டர்ஸ் யாராவது இருந்தா எனக்கு பதில் சொல்லணும். இந்த சுவர் எந்த இல்லை, அந்த சுவரும் எந்த இல்லை, அது பக்கத்து வீட்டு சுவர். இந்த நிலம் எந்த இல்லை, அடுத்தவன் கூரை. இந்த கூரை எந்த இல்லை, அது அடுத்தவன் தர. இப்ப என்னத்துக்கு மூன்றரை கோடி உனக்கு?
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூன்றரை கோடிங்கிறான். எதுவுமே எனக்கு சொந்தம் கிடையாது. இப்படி காத்த அடைச்சு விக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ்க்கு அவ்வளவு இடம், அவ்வளவு காசு இன்னைக்கு. பாரதி கேக்குறாங்க. பாரதி ஒரு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, வழிபாடு என்பது வேறு, இறைவேட்கை என்பது வேறு. இஸ்லாமியர்களுக்கு அப்படித்தான், ரெண்டுமே குழப்பிக்க மாட்டோம். வழிபாடு செய்கின்ற பொழுது இறைவேட்கை கிடையாது, இறைவேட்கை நிகழ்கின்ற பொழுது அங்கே வழிபாடு இல்லை. வழிபாடை முடித்து விட்டு தான் இறைவேட்கை நிகழ்த்துவோம். நாம பல நேரங்கள்ல பாத்திரத்தோட தான் கடவுள் கிட்ட நிக்கிறது. ஒரு பிச்சை பாத்திரத்தோட நிப்போம் தெரியுமா? நம்ம பாலராவாயன் சொல்லுவாரு, ஏன் சர்ச்சு வாசல்ல பிச்சைக்காரங்க இருக்காங்க, ஏன் வந்து மசூதி வாசல்ல பிச்சைக்காரங்க இருக்காங்க, ஏன் சர்ச்சு வாசல்ல பிச்சைக்காரங்க இருக்காங்கன்னா உள்ள ஓவர் கிரௌடா, அதான் உள்ள வர்றது இல்லையா, அவங்க வெளியிலேயே இருக்கிறதா. நாம் கையேந்துவதற்கு முன்னால் இறைவனிடத்தில் எப்படி பேசுதல்?